Aadhirai உன்னால ஏத்துக்க முடியலன்னா விக்ரம் சொன்ன மாதிரி போய் சாவு அப்படிங்கிற மாதிரி இப்ப எல்லாருமே ஆதிரையை போட்டு பொளந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo ல தான் ஆதிரையை பொறுத்தவரை தேவையில்லாம வாய் கொடுத்து வாங்கி கட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன சொல்றாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான முதல் promo வை பொறுத்தவரை Bigg Boss வந்து போட்டியாளர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இருக்கிற பதினாறு பேர்ல எந்த ரெண்டு நபர்கள் ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் சொல்ல சொல்றாரு Bigg Boss. அதாவது காலையில மார்னிங் ஆக்டிவிட்டியா கொடுக்குறாங்களா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. இருந்தாலும் இதுக்கு போட்டியாளர்கள் அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. இதுல முதல்ல வர்றது அரோராக்கா. அரோராக்காவை பொறுத்தவரை வக்ரம் பிடிச்ச விக்ரம் தாம்பா ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாரு, அவர் சூப்பரா கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து விக்ரமோட பேரை சொல்றாங்க. அடுத்ததா வர்ற கனி, கனியும் விக்ரமும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், ரெண்டுமே விஷம் தான். இந்த கனியை பொறுத்தளவுல விக்ரம் தான் ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாரு, அவர் தான் கேமை புரிஞ்சுக்கிட்டு சரியா ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா விக்ரம் வர்றாரு. விக்ரம பொறுத்தளவுல பாரு ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பாருவோட பேரை சொல்றாரு. பாருவோட பேரை விக்ரம் சொல்லும் போது பாருவோட ரியாக்ஷனை பார்க்கணுமே, லே அதுக்காக தான்டா நீ என்ன வேணும்னே சீண்டிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. அடுத்ததா வர்ற ரம்யாவை பொறுத்தளவுல பேப்பர் ரவுடி பிரஜின் வந்து ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்கும் போது எனக்கெல்லாம் காமெடியா தான் இருந்துச்சு. அதே நேரத்துல அடுத்ததா வர பிரஜின் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இருபது வருஷமா என் கூட ஜோடியாகி இருக்கிற சாண்ட்ராவும் நானும் தான் ஃபைனல் ஸ்டேஜ்ல இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. உன்னோட வாய் உன்னோட உருட்டு, என்ன வேணாலும் உருட்டுடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா வர்ற கமர்தீனா இருக்கட்டும், பார்வா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், எல்லாருமே Vinoth ஓட பேரை சொல்றாங்க. Vinoth ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து நிப்பாரு அப்படிங்கிறது இவங்க எல்லாரோட நம்பிக்கையா இருக்குது. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மக்களுமே Vinoth கண்டிப்பா நிப்பாரு. உள்ளே இருக்கிற கலிசடைகள்ல Vinoth எவ்வளவோ பரவாயில்லப்பா, ஃபைனல் ஸ்டேஜுக்கு Vinoth ஆ இருக்கட்டும் பார்வா இருக்கட்டும் வருவாங்க அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமாவும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் எல்லாருமே Vinoth ஓட பேரை சொன்ன உடனே ஆதிரைக்கு பத்திக்கிட்டு வருது. அந்த இடத்துல ஆதிரை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் வந்து காமெடி பண்றாரு, எல்லாரையும் சிரிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக எல்லாம் இந்த டைட்டில் வின்னர் பட்டம் கொடுக்கறத நான் என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. ஏமா உன்னால ஏத்துக்க முடியலன்னா எங்கேயா போய் உழு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த ஆதிரை எல்லாம் எதுக்காக வைல்ட் கார்டு என்ட்ரியா திரும்ப உள்ள கொண்டு வந்தாங்க? முதல்ல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ராத்திரி காஜி பிடிச்ச மாதிரி எஃப்ஜே பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா பகல்லெல்லாம் வாய் திறக்க மாட்டாங்க. ராத்திரி ஆயிடுச்சு அப்படின்னா அரோரா கிட்ட உட்கார்ந்து எஃப்ஜே பத்தி பேசுறது மட்டும் தான் வேலை. ஏம்மா நீ தான் ரொம்பவே தைரியமான ஆளாச்சே, வெளியே இருக்கும் போதே எஃப்ஜே ரொம்பவே தப்பானவன், பெண்களை கண்டென்ட்டுக்காக பயன்படுத்திக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பெரிய உருட்டுலாம் உருட்டுனல்ல, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து டைரக்டா எஃப்ஜே கிட்ட மோது, அதை விட்டுட்டு புரணி பேசிட்டு அலையிற, உனக்கு எஃப்ஜேயால அவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுனல்ல. அப்படி இருக்கும்போது அந்த அநீதிக்காக நீ எந்த இடத்துல போராடின? எஃப்ஜேக்கு எதிராக எங்கேயாவது பேசுனியா? புரணி மட்டும் தான் பேசிட்டு இருக்க, நீ எல்லாம் Vinoth தை குறை சொல்றியாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல ஆதிரை அவங்களோட வன்மத்தை கொட்டுறாங்க. இதை பாக்குற ரசிகர்களை பொறுத்தவரை இந்த ஆதிரையை தான் கழுவி ஊத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை ஆதிரையோட கேம் பிளே பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி ஃபைனல் ஸ்டேஜுக்கு நிக்கிறதுக்கு தகுதியான இரண்டு நபர்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறது யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.